நான் வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்னா அந்த மாதிரி தட்டு வந்து செட் ஆகுது. என்னென்னா இந்த வெஜ் தாலி, நான்வெஜ் தாலி இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இந்த தட்டுலாம் நான் வாங்கினேன். இது நம்ம வீட்டில் முன்னாடி இல்லை, அதனால இது வாங்கினேன். அது கூடவே இந்த கப்பு, இந்த டம்ளருங்க இதெல்லாம் சேர்த்து வாங்கினேன். அப்புறமா இங்கே இது ஒன்று, இது வந்து மாலில் வாங்கினேன். இதெல்லாம் ஒரு கடையில் வாங்கினேன். அப்புறம் ஒரு ஹாட் பாக்ஸ், நம்ம ஹாட் பாக்ஸ் தான் போச்சு இல்லையா, சரி ஒரு ஹாட் பாக்ஸ் வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்று வாங்கினேன். பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இதை மாதிரி நம்ம வீட்டில் வந்து இட்லி சட்டி மாதிரி இருக்குல்ல பார்க்குறதுக்கு, இது வாங்கினேன். இதோட இந்த பிராண்ட் வந்து ஆங்கர். இந்த ஹாட் பாக்ஸோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. 1400 ரூபா போட்டிருந்தாங்க. 25% வந்து டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு 1100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 1100 ரூபாய்க்கு வாங்கினோம். அதுக்கப்புறமா இந்த பவுலெல்லாம் வாங்கினோம். இதெல்லாம் செட்டாக கிடையாது, நம்ம வந்து இது தனித்தனியாக தான் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தனித்தனியாக வாங்கினேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஹோட்டல்லாம் இந்த மாதிரி இருக்காது, வேறு மாதிரி சும்மா ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறது அப்படின்றதுனால நான் இந்த பவுல் வந்து 8 வாங்கினேன். இந்த பவுல் மட்டும் 8. அப்புறம் இந்த நடுவில் வைக்கிற பெரிய பவுல் வந்து தனியாக, இது மட்டும் தனியாக ஒன்று வாங்கினேன். இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் ஒன்று மட்டும், இது ஒன்று மட்டும் 144 ரூபா. ஆனால் டிஸ்கவுண்ட்லாம் போக 108 ரூபா இப்படி வந்துச்சு. இது வந்து 105 ரூபா இதில் போட்டிருக்கு. டிஸ்கவுண்ட் போக 80 ரூபா, 80 ரூபா 80 ரூபா 70 பைசாவா இவ்வளோ போட்டிருந்துச்சு. அப்புறமா இந்த தட்டு நல்ல பெரிய சைஸ் தட்டு, இது வந்து 615 ரூபா சொன்னாங்க. அப்புறமா அதில் இதுலேயும் 25% டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து 415 ரூபா எவ்வளோக்கு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். 415 எவ்வளோ தான் இது. நான் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா, நான் வந்து தனித்தனியாக செலக்ட் பண்ணேன், அதனால பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல. இது பவுல் பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. குவாலிட்டி வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு டிசைனும் நல்லா இருக்குது, நல்லா சைனிங் இந்த மாதிரி டிசைன்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்காக வாங்கினேன். அப்புறமா எக்ஸ்ட்ரா இந்த டம்ளரும் வாங்கினேன் நான் தண்ணி குடிக்கிறதுக்கு.
4 பேத்துக்கு 4 டம்ளர்.
ஆமாம், இது பாருங்கள் 4 டம்ளர். இந்த டம்ளர் ஒன்று 110 ரூபா போட்டிருந்தாங்க. டிஸ்கவுண்ட்லாம் போகும். இந்த ஒரு டம்ளர் வந்து 82 ரூபா. அப்புறம் இந்த டீ ஆற்றுறதுக்கு ஒரு கப்பு ஒன்று வாங்கினேன், இது வந்து 108 ரூபா. அதுக்கப்புறமா இது இங்கே ஒரு செல்லோ, இது எதுக்காக வாங்கினேன், இது வந்து ஒரு வாட்டர் பாட்டில், இது பெரிய சைஸ் வாட்டர் பாட்டில் பானை.
பானை
இது வந்து மூடி,
மூடி போட்ட பானை.
இது எங்க வைப்போம் நம்மம்மா?
இந்த மாதிரி ஒரு மூடி, இதுக்கு வந்து ஒரு மூடி இருக்குது.
அஸ்மா தலைமை.
அதுக்குள்ளே
ஒருவேளை இது இப்படி தண்ணி இங்க எப்படி தெரியுமா, இப்படி திறந்து இப்படி குடிச்சிட்டு இதை எடுத்து இப்படி ஊத்திக்கலாம்.
எம்பிட்டு பெரிய கண்டுபிடிச்சு, அதுதான் பெரிய பெரிய கண்டுபிடிப்புலாம் அஸ்மா கண்டுபிடிக்குது. இந்த மாதிரி நல்லா இருக்கு.
ஒருவேளை இதுக்குள்ள கம்மங்கூழ் ஊத்திட்டு இதுக்குள்ள சைடிஷ் ஊத்தி எடுத்துட்டு போகணுமோ?
கம்மங்கூழ் ஊற்றி தான் சைடிஸ் ஊற்றணுமா? ஏன் கஞ்சியை கரைச்சி இதில் ஊற்றிட்டு இதில் ஊற்றி பச்சை மிளகா வெங்காயம்லாம் இதில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
கஞ்சியை கரைச்சி இதுல ஊறுகாய்
சரியா?
ஜூஸ் எடுத்துகிட்டு போனால் ஜூஸ் எடுத்துன்னு போகலாம், தண்ணி எடுத்துகிட்டு போகலாம், குழம்பு ஊற்றி கூட எடுத்துகிட்டு ரசம் ஊற்றிட்டு இதில் போட்டு
ஜூஸ் எடுத்து தண்ணி எடுத்துகிட்டு போகலாம், குழம்பு ஊற்றி ரசம் இல்லை மாட்டிக்கும், இதில் வராது, வடிகட்டி தான் எடுத்துகிட்டு
வடிகட்டி.
வடிகட்டி.
இது வந்து இந்த ஜக்கு ஒன்று வாங்கினோம். இது வந்து
ஜக் இல்ல பாட்.
பானை.
இந்த வாட்டர் ஆளாளுக்கு ஒன்று சொல்லாதீங்கப்பா. இந்த வாட்டர் can வந்து நான் 366 ரூபாய்க்கு வாங்கினேன். இது செல்லோ செல்லோ வாவ் அப்படின்னு போட்டிருக்கு. இதோடது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த கலர் ரொம்ப பிடிச்சது, அதனால இது வாங்கினோம். உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைபரில் இருக்குங்க ஃபுல்லுமே உள்ள. இந்த மாதிரி இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம்.
பிளாஸ்டர்
இது ஹீட்டெல்லாம் தாங்காது. உள்ளெல்லாம் வேர்த்த மாதிரி இருக்கு.
மா, அது அந்த அந்த ஸ்பாஞ்ச்.
இல்லை இல்லை, அந்த இது வச்சுருக்காங்க, ஸ்பான்ச் வச்சுருக்காங்க.
ஆமாம் போல. இதை படித்து பார்த்தா தெரியும்.
அது எதுக்கு அங்க ஓடிட்டு இருக்கு? யாரா தான் முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கான்?
Grilled cover filter felt body.
ஆ ஆ பாருங்க எத்தனை இருக்குது,
ஆனால் இது கூலிங்காக ஊற்றுவான், ஊற்றுனா நிற்கும்னு சொல்லவே இல்லையே.
3 பார்ட் இருக்குது. ஆனால் சூடாகாது, வெளியே சூடாகாது.
இப்போ தண்ணி வந்து இப்போ நார்மலாக நம்ம வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போய் காரெல்லாம் எடுத்துகிட்டு போனோம்னா அந்த ஹீட்டுக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் நேரத்துலேயே அந்த தண்ணி வந்து ஹீட் ஆகிடும். ஒருவேளை இதுக்குள்ளே அந்த தண்ணி வந்து ஹீட் ஆகாமல் நார்மல் டெம்பரேச்சர்லேயே இருக்கும் போல், அதனால தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் வந்து ப்ரூஃப் ஃபில்டர் வாங்கினேன் 366 ரூபா. இது வந்து எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 700 ரூபா போட்டிருந்தாங்க. ஆனால் அங்கே வந்து பாதி ப்ரைஸ் போட்டு 366 ரூபா அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இது வந்து 6 லிட்டர் தண்ணி பிடிக்கும். இது நமக்கு வந்து இதில் இருக்கதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் கேனில் எடுத்துகிட்டு போகிற தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி இல்லாமல் ஒரு வண்டியில் ஏசி இல்லாமல் கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு வெளியில் போயிட்டு வந்து அந்த தண்ணி எடுத்து குடிச்சோம்னா ஹீட்டாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இதில் இருந்துச்சுன்னா அந்த நார்மலாக அந்த கூலிங் எப்பயுமே நம்ம எப்பயுமே குடிக்கிற மாதிரி நார்மல் கூலிங் இருக்கும். அதனால இப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால ஊற்றி வச்சுட்டு நான் சொல்கிறேன், அப்படியா தான் இருக்கணும், இருக்கட்டும், இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்படிதான் இந்த மாதிரி வாங்கினேன். இது ஒரு எனக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல். எதுக்காகனா நம்ம வந்து அதிகமாக அவுட்டிங்லாம் போகிறோம். போகிறப்ப வாட்டர் கேன்களை 1 லிட்டர் கேனில் நம்ம வீட்டில் நார்மலாக இருக்க 1 லிட்டர் வாட்டர் கேனில் தான் எடுத்துகிட்டு போகிறோம். அது வந்து சீக்கிரமாக காலியாகி போயிடுது. அப்புறமா தண்ணி பெரிய கேனுங்கள்லாம் இருக்குல்ல, 1 லிட்டர் ஜூஸ் கேன்களெல்லாம் ஊற்றிட்டு போனோம்னா அதை வேற ஒரு சின்ன வாட்டர் கேனில் மாற்றி அதை இதுல எல்லாம் பண்ணுறதுக்கு சரி இதையே ஒன்றா வாங்கிட்டோம்னா நமக்கு வந்து அப்பப்போ இந்த இதில் பிடிச்சி குடிச்சிக்கலாம், இல்லைன்னா வாட்டர் கேனுங்களில் ஊற்றி கூட எடுத்துக்கலாம். அதனால எனக்கு இது வந்து சரி வாங்கணும்னு நினச்சிட்டு நான் வந்து வாங்கிட்டேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. 366 ரூபாய்க்கு பரவாயில்லன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நார்மலாக சின்ன டப்பாவே 300 ரூபாய் 400 ரூபாய்க்கு வாங்குகிறோம். இது 366 ரூபா பரவாயில்ல அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதனால இது ஒன்று வாங்கினேன். இந்த ஹாட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஹாட் பாக்ஸ் வந்து நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து 1400 ரூபாய் சொன்னாங்க. நம்ம 1100 ரூபாய்க்கு வாங்கினோம். 3.5 லிட்டர் ஹாட் பாக்ஸ் இது. உங்களுக்கு வந்து நம்ம நார்மலாக ஒரு வீட்டுக்கு இந்த அளவுக்கு ஹாட் பாக்ஸ் தேவைப்படும். ஒரு 4 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சாப்பாடு இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். அப்புறமா இதில் ஹீட்டு தாங்குதா தாங்கலையா அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதுக்காக இருந்தாலும் சரி, இந்த வாட்டர் கேனுக்கும் இந்த ஹாட் பாக்ஸுக்கும் அது கூலிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் டெம்பரேச்சரில் இருந்தாலே நமக்கு போதுமானது. நல்ல கூலிங் வாட்டர்லாம் தேவை கிடையாது. அதனால் அந்த அளவுக்கு இருந்தாலே அது போதும். அது எப்படி தாங்குது, இது ஹாட் பாக்ஸில் எவ்வளோ நேரம் ஹீட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம டெய்லியும் தான் வீடியோ போடுறோம். அந்த வீடியோலாம் நான் சாதம் வச்சுட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் பாக்ஸ் வந்து மேட் ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது பாருங்க. ஃபினிஷிங் ரொம்ப நல்லாயிருக்கு.
நல்ல ஒரு இட்லி குண்டா மாதிரியே இருக்குது பார்க்குறது. இதோட ரிவ்யூவெல்லாம் உங்களுக்கு வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்கிறேன். இது வந்து ஒரு வெஜ் தாலி செய்யறதுக்காக தான் நான் வாங்கினேன். ஆனால் அதை இப்போ செய்யறதுக்கு நமக்கு வந்து டைம் இல்லை. அதனால இப்போ சிம்பிளாக ஒரு சாம்பார் தான் செய்ய போகிறேன். வாங்க அந்த சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் துவரம் பருப்பு காலியாக போச்சு. சரி சாம்பார் கொஞ்சம் காய்கள்லாம் அங்கே இங்கேயும் கொஞ்சம் இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சாம்பார் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். துவரம் பருப்பு இல்லாமல் பாசி பருப்பு இல்லாமல் என்னடா இந்த அக்கா சாம்பார் செய்ய போகிறேன்றாங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. வாங்க சாம்பார் செய்யலாம்.
நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். வறுக்கலை அப்படியே பச்சையாகவே சேர்த்துட்டு இப்போ குக்கரில் தண்ணி ஊற்றிடலாம். அடுத்து மஞ்சள் தூள், கொஞ்சம் எண்ணெய். இதில் ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், பச்சை பயிர் போட்டு நல்லா வெந்துருச்சு. சும்மா அந்த கரண்டியை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அவ்வளோதான். ரொம்ப எல்லாம் கலக்க வேணாம், லைட்டாக இந்த மாதிரி கலந்தால் போதும். ஏன்னா நம்ம காயெல்லாம் போட்டு வேக வைக்கிறக்குள்ளே இதெல்லாம் நல்லா வெந்துடும். அதனால் ரொம்பையும் போட்டு மசிக்க தேவையில்லை. மறுபடியும் இப்போ ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் காய் போட்டுக்கலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய் ரெண்டும் சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு சின்ன உருளைக்கிழங்கு ஒன்று இருந்தது, அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்தாச்சு. சாம்பார் தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயம். அடுத்து ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுருவோம். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். கடைசியில் தாளிச்சுக்கலாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாளித்தா போதும். வேகட்டும். அவ்வளோதான். சாம்பார் வந்து சூப்பராக வெந்துருச்சு. நல்லா காயுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளித்து ஊற்றிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். கடுகு, 2-3 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது சாம்பாரில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பர் சாம்பார் ரெடி. துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு இல்லாமல் அருமையான ஒரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பயுமே சாம்பார் வைக்கிறதுக்கு துவரம் பருப்பு இல்லையேன்னு யோசிப்போம். பச்சை பயிரை வச்சு இந்த மாதிரி சூப்பராக சாம்பார் செய்யலாம். இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.